பூம் தத்புருஷாய வித்மகே பக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஷோதயாத் ஊம் ஆதித்யஷ சோமாய மங்களாய புதய யஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச இராகவ கேதவ நமக உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ அசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் யோகம் டாக்டர் கி ராம் பத்தொன்பது மூன்று வருடம் பங்குனி மாதம் ஐந்தாம் தேதி புதன் கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி இரவு பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு சஷ்டி திதி ஆரம்பமாகுது நட்சத்திரம் விசாகம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு அனுஷம் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேபதி அசுபதி வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய என் கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்று விதி எண் நான்கு பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ்நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜன வசியம் ஏற்படும் உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் பல் மருத்துவத் துறையில் உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடர் உடற்பயிற்சியை விட மன மகிழ்ச்சி மகத்தானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு மேஷ ராசிய சார்ந்தவங்க வரதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஐந்து அனுகூலமான வர்ணம் வெளிர் நீளம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் ஏ ரிஷபராசையை சார்ந்தவர்களுக்கு நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கும் வருமானத்திற்கான வழிவகைகள் உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நாளில் மிகுதியாகும் பொதுவாகவே ஐடி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அயல்நாட்டு பயணங்கள் அமையும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் எந்த வயதாக இருந்தாலும் சொந்த முயற்சியை கைவிடாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சார்ந்தவங்க தாட்சாயினி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட என் மூன்று அனுகூலமான வர்ணம் கரு நீளம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் என் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கை அதிகரிக்கும் குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய பாக்கியங்களும் அதற்கான திட்டங்களும் செயல்பாடுகளில் உருவாகும் பூர்வீக கிராமத்தில் புதிய சொத்து வாங்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்ட நிலே இல்லாதவர்களுக்கு ஆண்டவன் துணை நிற்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு மிதுன ராசிய சார்ந்தவங்க முக்குருணி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஒன்பது அனுகூலமான வர்ணம் சிவப்பு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் பி கடக ராத்தியை சார்ந்தவர்களுக்கு விட்டுப்போன உறவுகள் தட்டுப்படும் வீடு வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய புதிய சேர்க்கைகள் அதிகரிக்கும் மராமுத்து வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல முறையில் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் வருமானங்களும் அமையும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் துடித்து கொண்டே இருக்கும் இதயத்தைப் போல உழைத்து கொண்டே இருக்க முயற்சி செய்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு கடகராசிய சார்ந்தவங்க கர்ப்பக லக்ஷ்மி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட ஒன்று அனுகூலமான வர்ணம் நீளம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ சி சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நிதானம் என்ற விஷயத்தை கடைபிடித்து தனம் என்ற லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பரவலாக பண வரவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் ஆரம்பமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அகம்பாவம் உள்ள மனிதனுக்கு பெரும் பாவம் வந்து சேரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க உள்ள கலந்த பெருமாள் வழிபாடு செய்வதும் நல்லது சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விரிவடையும் எண்ணிய காரியத்தில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் அதிகாரமான பதவி கிடைக்கக்கூடிய அன்பார்த்தமான உள்ளங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளர்ந்து கொண்டே வரும் எதிர்ப்புகளை உணர்ந்து செயல்படுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கண்ணீர் ராசிய சார்ந்தவங்க குல தெய்வம் அதாவது வம்சாவளி தெய்வமாகிய குல தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஏழு அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ இருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா எந்திரத்தை நம்பி மந்திரத்தைச் சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா எண்கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா கோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது ஆம் அண்ட நிழலுமில்லை ஆதரிக்க யாருமில்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெற வாங்கிப் பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம் துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் ஆதரவு பெருகும் உங்களோடு பணிபுரியக்கூடிய சக பணியாளர்கள் நட்புணர்வோடு சந்தோஷத்தோடு நட்பு கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கியங்கள் தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கியங்கள் வசூலாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இடைவிடாத உழைப்புக்கு தடைபடாத செல்வம் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க இந்திர பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் எட்டு அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஜி விருட்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கும் பெரிய பெரிய மனுஷால சந்திக்கக்கூடிய அல்லது பாலிய வயதிலே பிரிந்த பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய அதன் மூலமாக புதிய திட்டங்களை தீட்டக்கூடிய நல் பாக்கியங்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் உயர்வுகள் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிக ராசிய சார்ந்தவங்க விபூதி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட இரண்டு அனுகூலமான வர்ணம் வெளிர் பட்சை அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஹச் தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யோசனைகள் வெளிப்படும் வீட்டுக்கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பழைய கடனை அடைக்கக்கூடிய புதிய புதிய உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்வாய்ப்புகள் அதிகரிக்கும் மருந்து கடன் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் மோதலே இல்லாத காதலும் இல்லை முன்னேற்றமே இல்லாத வாழ்க்கையும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ சார்ந்தவங்க அதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்டன் ஐந்து அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஐ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்கால யோசனைகள் அதிகரிக்கும் சந்தோஷம் களை கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும் ஊடகத் துறையில் உள்ளவர்களுக்கு உண்மையான நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாடகத்துறையில் துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வரவுகள் உள்ளவனுக்குத்தான் உறவுகள் சேரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசிய சந்தவங்க காரநீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் நான்கு அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி ஜே கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபகாரியம் உறுதியாகும் அதாவது மங்களகாரகன் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கும் திருமண வயசை கடந்தவர்களுக்கும் மறுமணம் இல்லாத திருமணம் சுபகாரியமாக உறுதியாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் அஞ்சு வயசாக இருந்தாலும் பிஞ்சு வயசாக இருந்தாலும் அன்பை போதிப்பது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க சோடஷல் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஆறு அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கே மீனராசியை சார்ந்தவர்களுக்கு தொல்லைகள் விலகும் புதிய நட்புகள் மூலமாக பெரிய பெரிய சாதனைகளை செய்ய முடியும் ஏற்றுமதி அல்லது இறக்குமதி சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு ஏறுமுகம் ஆரம்பிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசையை சார்ந்தவங்க கமல விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் மூன்று அனுகூலமான வர்ணம் இந்திர நீளம் அதிர்ஷ்ட எழு ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் மனித குலத்திற்கு சொல்லி உள்ளது இருப்பினும் அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குரியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பெற வாங்கிப் பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்